நாராயணா நாராயணா பார்க்கடல் காத்தவனே பரம்பொருள் தீர்த்தவனே, பார்க்கடல் காத்தவனே பரம்பொருள் தீர்த்தவனே, எங்களை வாழ வைத்தாய் ஏழை பங்காளனே, எங்களை வாழ வைத்தாய் ஏழை பங்காளனே. ஆதித்துயில் வாச அலைமகள் மகிழேசா அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா ஓம் நமோ நாராயணா. நாராயண நமச்சிவாய நமக.
எத்தனை நாரதர்ரா?
கலகம் கலகம், சங்கத்தில் கலகம், வேலிலும் கலகம், நாடகம் நடக்கிற ஊர்லையும் கலகம். சந்திப்போம், சிந்திப்போம். நீ நாரதரா நான் நாரதரா என்ற நோக்கத்தோடு வந்திருக்கின்றேன்.
இது யார்? நாரதர் முன்னாடி வந்தது.
பரவாயில்ல, இன்னைக்கு ரெண்டு நாரதர். எது உண்மையான நாரதர் தெரியலையே.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும்
ஓஹோ,
நீ நாரதரா நான் நாரதரா என்று தெரியும்.
சாமி, அது கையில வச்சிருக்கிறதுனா அது
சப்த சுரங்கள் இசைக்கும் கட்டை கேக்குதா?
நல்லா அடிங்க.
டொப்பு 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 டொப்பு.
வசனம் பேசுங்க நாரதர.
வசனம் பேசு.
வண்டி பத்துல எட்டு வண்டி இருந்து வண்டி தூண்டி சீரகம் சோம்பு மல்லி வெந்தயம் கடுகு கசகசா கொத்தமல்லி அனைத்தையும் சேர்ந்து அரைத்தால் மிளகாப்பொடி நல்லா வரும் என்று சொல்வார்கள்.
ஏயா,
அப்படி என்று சொல்லக்கூடிய
யாருக்கு
வர சொல்லுங்கள், சந்திப்போம்.
என்ன எல்லாம் குழம்புக்குள்ள ஜாமானா சொல்லுது சாமி.
அம்மா அற செலவு நாரதர்.
ஆஹா,
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் மேலூரிலிருந்து வராமல் மேலோகத்திலிருந்து வருகிறேன்.
இங்க என்ன வேலையா வந்தீங்க?
இங்க என்ன வேலை வந்தியா?
கலகம் செய்வதற்காக வருகின்றிருக்கின்றேன்.
யார கலகம் செய்யறதுக்காண்டி வந்திருக்கிறீங்க?
ஏங்க, நான் உலகம் சுற்றும் வாலிபன்.
ஓஹோ,
சந்திப்போம், சிந்திப்போம்.
அப்ப உலகத்தை சுத்தி இருக்க வேண்டியதானே?
உலகத்தை சுத்தினே எங்கிட்ட ஏதாவது சத்தம் கித்தம் கேட்கும்னு வந்திருக்கேன். எனக்கு வீணை ஆசாரிக்கிட்ட கொடுத்து அவன் தண்ணியை போட்டு தூங்கிட்டேன். வாகன பின்னால நிற்கிறது.
கூப்பிடுறோமா?
வரட்டும், சந்திப்போம், சிந்திப்போம். வரட்டும், சந்திப்போம்.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் சொன்னால் நன்மையில் நடக்குது.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், நிறத்திலே வட்டாடி நாம் கட்டுவோம்.
நித்தமும் பாலிலே தண்ணியை ஊற்றுவோம், இல்லை எல்லா வியாபாரத்தை நாம் பார்ப்போம்.
தத்துவம் தந்தை என்போம், திகழும் குங்குமத்தை அன்னை என்போம்.
தத்துவம் தந்தை என்போம், திகழும்
சந்தனம் மணக்குது கற்பூரம் ஒலிக்குது, சந்தனம் மணக்குது கற்பூரம் ஒலிக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு வெளிகளில் மைவிட்டுவோ, பன்னிரு செடிகளில் நகை ஊட்டுவோ. திருமாலை ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்து முல்லைப்பூ மழையணிவோய். திருமாலை ஒளி வீசும் கவசமிட்டு
தேன் சிந்து அல்லா தேடு சாப்பிடணுமே.
சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. விரலுக்கு மோதிரம் பவளத்திலே,
மோதிரம் கப்புலே தண்ணி வாட்டு கேணிலே, விரலுக்கு மோதிரம் பாட்டு கேணிலே, விளையாடும் தத்துவம் வீட்டிலே. விரலுக்கு மோதிரம் பவளத்திலே.
உன் விரல்ல இருக்க மோதிரத்தை சொல்லல, அடுத்தடி என்ன பாடு.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் தங்கணங்கள் வைரத்திலே. முருகன் விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் தங்கணங்கள் வைரத்திலே. தங்கத்திரு பாதம் வணங்கிடும் போது, தங்கத்திரு பாதம் வணங்கிடும் போது பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது, நான் பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது.
சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது பூரா ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, பல்புதான் கலைக்குது, சந்தனம் சந்தனம் சந்தன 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 சபரிமலை சந்தனா, குங்கும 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 கோவாத குங்குமா.
மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏழு சுரம் பாடும் இங்கே நீ பழங்கை வச்சு பாடியா.
மயில் மீது ஏறி உட்கார்ந்தா செத்து போயிரும். ஏறி உட்காராமல் கையில் புடிச்சுக்கிட்டு போகணுமே. எவ்வளவு சிரமம்.
யாரு
எங்க இருந்து கூப்பிட்டிய?
யாரு என்ன யாரு
ஊருக்கு ஷூட்டிங் கார்டு போட்டிருக்காங்க.
மச்சான் வளவாத்தி கலைஞரே யார்?
சூப்பர் நமக நாராயண யாருகிட்ட
நாராயண மகு ஏய் யார் யா நீ முதல்ல?
தாங்கள் யார்?
அபிஷேக பிரியா சிவா.
அதிகார பிரியா, விஷ்ணு சோத்திர பிரியா, சூர்யா கலா பிரியா, இது ஜெயப்பிரியா, சத்யா பிரியா, ஜெய வள்ளியா, எத்தனை பிரியா எனக்கு தெரியும். சமூக பிரியா.
என்னுடைய உருவத்தை பார்க்கும் பொழுது இல்லையா நாரத மகரிஷி நாரதர்.
என்னுடைய உருவத்தை பார்க்கும்போது நாராயணா.
ஏய் யார் யா நீ முதல்ல?
ஏ நாரதர் இல்ல, பி நாரதர்.
என்னை போன்று வேடமிட்டு வந்திருக்கிறீர்களே, தாங்கள் யார் முதலிலே?
நீங்க யார்? ஏன் போல வேஷம் போட்டுக்கிட்டு டூப்ளிகேட் மாலை ஓட்டு வந்திருக்கீங்க, நீங்கள் யார்?
ஏய்
ஒரிஜினல் மாலை, மலர் மாலை, ரெண்டு மாலை. அப்ப இருந்து யார் நாரதர்? கைதட்டி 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 உங்கள் மத்தியில
ஏன் நாரதர் நாயா?
எங்க ஒரிஜினல் மாலை ஓட்டிருக்காங்க. எங்க அண்ணன் பூச்சாரி கொடுத்ததுங்க.
ஏன் நீ மாலை ஓட்டுக்கிறதுக்காக நான் நாரதர் ஏத்துக்க முடியுமா முதல்ல?
எங்க நாரதர் நான் தான். அப்ப நாரதர் நாரதர் நாரதர்னா
நாரதர் என்றாலே நான் ஒருவன் தானே, நீ என்ன நாரதர் சொல்லிக்கிட்டு தெரியுற?
ஏங்க நாரதர்னா நான் தான். அப்ப நீங்க எனக்கு பிரச்சனை பண்ணிக்கிறீங்க.
உங்க அப்பா வேற என்ன?
எங்க அப்பா வேற பிரம்மா. கைதட்டி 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 எல்லாரும் குரூப்பு, எல்லா குரூப்பும் பிரம்மா எங்க அப்பா.
ஏய் பிரம்மா எங்க அப்பாயா?
இது மாதிரி பிரச்சனை ஒண்ணுவா சொல்லித்தான் நான் ஆதார கார்டு எடுத்து வந்திருக்கேன்.
சரி உங்க அம்மா யாரு?
எங்க அம்மா சரஸ்வதி.
என்னையா எல்லாத்தையும் அப்படியே அடிக்கிற? ஏன் இப்படி பேசுறீங்கன்னா உண்மையிலே யாரு நாரதர்னு தெரியாம போயிருமியா?
நாங்க அவங்களும் தெரியாம தான் முக்கால் கொடுத்துட்டு இருக்காங்க.
சும்மா விளையாட்டுக்கு வந்திருக்கீங்க தானே நீங்க?
யாரு நான் விளையாடு வந்திருக்கணும்? உங்களுக்கு என்ன தெரியல? என்ன நாரதர் விளையாட்டு என்ன பக்கம் லோக்கல் நாரதர்.
எங்க இருந்து வர நீ?
மேலோகத்துல இருந்து வரேன்.
உட்காரு, பேசாம உட்காரு, கொஞ்ச நேரம் உட்காரு, நல்லா இருப்பேன். மேலோகத்துல இருந்து வருகிறேன் நான். நான் மேலோகத்துல இருந்து வரேங்கிறேன்.
நானும் மேலோகத்துல இருந்து புதுக்கோட்டையில இருந்து ஒரு டிரைவரை கூட்டிட்டு அங்கிருந்து இறங்கி வேலை எடுத்து 4500 ரூபாய் வாடகை விட்டு வந்திருக்கேன்.
வாடகை கொடுத்து வந்தியா? ஏ ககன மார்க்கமாக காற்றோடு காற்றாக பறந்து வந்தையானா?
நகர மார்க்கமா நான் தான் காத்தால காத்தா பறந்து வந்து கடைசி பஞ்சர் ஒரு வீடு.
சரி, மேலோகம்ங்கிறல்ல, ஈரேழு 14 லோகத்துல மேலோகம் உண்டுல, மேலோகத்துல எந்த லோகத்துல இருந்து நீ வா?
ஆமா ஆமா, சத்தியலோகம். கைதட்டு கைதட்டு. அது எல்லாமே என் பக்கம்.
ஒரிஜினல் நாரதர்.
ஒண்ணும் சொல்ல முடியாது. 16 வருஷத்துக்கு என்னை ஒண்ணும் செய்ய முடியாது.
ஒப்புடன் முகமிலிருந்து உபசரித்துன்ன பேச்சும்.
உப்பில்லா குளித்தாலும் உண்பது அமிர்தமாகும், கற்பனை கடும்பசி ஆகும் தானே திருவள்ளுவர் சொல்லியிருக்கார்.
ஏன்னா உண்மையிலே சொல்றியா? இப்படி நீ பேசுன அப்படின்னா நாரதர் யாருன்னே தெரியாம வந்த நாரதர் வந்து இந்த மாதிரி
ஏங்க அப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஏங்க நான் தான் நாரதர் இருக்கிறேன், அப்புறம் பேசுறேன் என்ன, அப்புறம் அடிச்சுட்டு பேசுறேன்.
நீங்க கேட்டீங்கல்ல, ஏன் இருப்பா, நீங்க கேட்டீங்களே சாமி, என்ன தெரியும் என்ன தெரியும் பேசி பாருங்க. எங்கள்கிட்ட முடிஞ்சா பேசி பாருங்க.
பெட்டி தூக்கி மண்டே நொறுக்கி போடுவேன்.
நான் என்னத்துக்கு
அவர் கோபத்துல தோத்துருவோம்னு.
பாத்தியா?
ஏய், யாரு தோக்குறது? தோல்வி என்பது என்ன கிடையாது.
ஏங்க எனக்கு தான் தோல்வி என்கிற நான் நாரதர் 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 நீ நாரதர்.
என் தாயுடைய கலைவானுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கு.
என்னுடைய தாய் வந்து என் தாய் வந்து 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 கலைச்செல்வி ஆசீர்வாதம் இருக்கு.
ஏய், கலைச்செல்வி எல்லாம் ஒரு ஆள் தாயா?
அதனால தான் நான் மாத்தி சொன்னேன்.
பரவாயில்ல, நல்லா பேசுறியா? சரி, இப்ப நான் ஒரு கவி பேசினேன், இப்படித்தான் வரவேற்கணும் அப்படிங்கிற முறைக்காக நான் ஒரு கவி பேசுறேன் தம்பி.
சரி
அந்த கவியை நீங்க எதுக்கு பேசுறீங்க? என்னை பேச விடாம.
ஏங்க ஒப்பில அவங்களுக்கு என்ன உண்மை என்ன இந்த உண்மை என்னன்னு சொன்னீங்க? என்ன கவி பாண்டி பேசுனா?
ஒப்பட முகமிலிருந்து உபசரித்து உன்னை பேச்சு
உப்பில்லாத குளித்தாலும் உண்பது அமிர்தமாகும், கற்பனையோடு கடும்பசி ஆகும் தானேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை பேசாதீங்க, தெரியாத விஷயத்தை பேசுங்க.
கப்பிய பசியினோடு கடும் பசியாக
கடும் பசி ஆகும் தானே. 8 மணில இருந்து பசியில கிடந்த யாபகப்பட்டாங்க. அன்னதானம் போட்ட அந்த அக்காவுக்கு 2 பேரும் எங்க நெருப்பு வைக்க எங்கடா
நிறுத்துக்க.
8:30 மணில இருந்து உட்கார்ந்து 9:50.
சரி, இருவாரு இருவாரு. சரியா, முதலில பேசுற அதெல்லாம் முதல்ல உள்ள வரிகள் எல்லாம் பேச மாட்டேங்கிற, இறுதியா இருக்க கப்பிய பசியினோடு கடும் பசியாக அது மட்டும் தானே சொல்ற
ஏங்க முதல்ல எங்க முடிவு ஆரம்பம்னா முடிவு இருக்கும்ல, அதுதானே முக்கியம்.
அப்படிங்கிறியா? சரி வா, அப்போ முதலிலே தெரிஞ்சிருந்தா தான் முடிவு சொல்ல முடியுங்கிறியா?
ஆமா, முடிவு சொல்ல முடியல, சொல்ல முடியுமா?
சரி வா. மாணவன் அண்ணா நாணமணி
மாணவன் வந்தா நானும் நானும் ஈனமா மாணவன் முன்னே முன்னே தன்னிடம் ஆனா மணிவேணி மான் இருக்காங்க. கைதட்டு கைதட்டு.
படிச்சிருக்கேன்டி. அதெல்லாம் யாராவது இழுச்சா போய் வருவேன், அவன்கிட்ட போய் பேசணும்.
உண்மையிலேயே படிச்சிருக்க. பாலும் தெளிதேனும் பாதம் படுற நான் உனக்கு நான்.
பாலும் பெருதேனும் நானும் பெருதேனும் பாலும் காலையில ஒரு காப்பி ரெண்டு வடையும் சூப்பரா இருக்கு ராம்நகர்ல.
ஏய், என்ன பேசுற நீ? இத
எங்க நான் தான் பேசிக்கிட்டே இருக்கேன்.
அல்லல்வோம் அல்வினைவோம் அன்னவோம் முதல்வோம்
அள்ளுவோம் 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 சோறு வெந்துரும்னு குழஞ்சிடாம அள்ளுவோம் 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 சொல்லியிருக்காங்க.
ஓடி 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 உட்கார்ந்த ஜோதியை நாடி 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 நாடி
ஓடி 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 அவன் திருப்பத்தூர்ல நிக்கிறான் பஸ் காசு இல்லாம.
திருப்பத்தூர் வேதாள வேதியர்களோட நீர் கொண்ட நெறிவீரர்களோட மாதர் மங்கை
நேற்று புதுக்கோட்டையில மழை.
பொன்னின் மணி கிண்கிணி சிலமணி விளம்பா மின்னுமணி மேகலை வெண்ண ஒளி
சந்தோஷம் என்று நான் வந்து அப்ப வந்து ஐயரும் கோயில் பூஜாரி கிங்கினி கிங்கினி மணி அடிச்சாங்க. உண்மையா போய் எனக்கு ஊரு காட்ட கிடையாது.
குக்கரை பிடித்த நாயகர்கள் அடைந்து வைத்து முப்பது மச்சரை
ரெண்டு ஒக்கு பிடிச்சி ரெண்டு ஆப்பு வாங்கி அப்படியே சாப்பிட்டா நல்லா மிளகாத்தூள் கூட போட்டு சுருக்குன்னு வச்சு சாப்பிட்டேன்.
வானர் மனிதர்கள் மைய தூக்கணம் நாடோர் நினைத்தவர்கள் ஆண்டு
அத்திரம் வித்திரம் கித்திரம் வித்திரம் விடிகிற வரை நாங்க கத்திரம் காசு வாங்க.
நல்லா பேசுறீங்க.
அது என்ன நம்ம
இங்க வாங்க, இங்க வாங்க, நீங்க பேசுங்க, இங்க வாங்க.
ஏங்க பேசுங்க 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 பேசுறீ அம்மா நாளா
சங்க முதல்வர்
பேசுங்க
பேசியா?
பேசிட்டா இருக்கேன்.
சங்க முதல்வர் ஏத்தபவா பொங்கலோடும்
வா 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 ஆ ஆ ஆ.
கற்பும் கலவும் நட்பாளருக்கும் வெள்ளிய
கற்பும் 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 எப்பவும் கற்பம் முக்கியம், கற்பு முக்கியம், முக்கியம் முக்கியம். பெண்களே சுதாரிப்பு சுதாரிப்பு சுதாரிப்பு. நிறைய ஆளு கஞ்சா ஓடுவேன், தண்ணி அடிப்பேன், ஏமாந்து போயிடாதீங்க. ஆத்தா பெண் சொல்றதை கேளுங்க, கேட்டு புத்திமதியா பொறுத்துக்கிறங்க. கற்பு முக்கியம், கற்பு முக்கியம், கற்பு முக்கியம். உங்களுக்கு முக்கியமோ இல்லை, எனக்கு பருப்பு முக்கியம், இந்த கற்பு முக்கியம்.
ஏ உண்மையிலே இந்த கவிக்குள்ள விளக்கு அதுதாயா? கற்பு முக்கியம் தாயா?
அதைத்தான் சொல்றேன்.
மாயோர் மைய காடு உலகம், சேயோர் மைய மயிர் உலகம், வேந்தர் மைய
காடு இருக்கிற காடுகளெல்லாம் சுத்தி போகணும்.
இந்த கவியில சுத்தி போகணும் வரவே இல்லையே.
நீங்க காடு எப்படி காடு எப்படின்னு சொல்லி அதைத்தான் சொல்றேன். அப்ப எனக்கு தெரியும்.
முழகுதிரை உணர்வை கனக நமக்காக முற்றமெங்கும்
முத்தமிழ் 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 செந்தமிழ் நாப்பழக்கம்.
சரி வா. தட்டித்தா தாரோதி பேசு பேசு. நீ நேரம் நீ பேசு. நீ ஏன் இப்ப நிறுத்துற?
பேசுங்க பேசுங்க.
வா. தட்டித்தா தாரோதி தூதிதி தத்து.
கடுப்பாயிருவேன் நான்.
ஏன் என்ன என்ன
ஏதாவது வந்திருந்து ஏதாவது அசிங்கம் பேசுறியா?
நானே எந்த அசிங்கம் பேச கிடையாது.
கத்திச்சு துருத்தி புடிச்சுங்கிறியா?
ஏய் ஏய் ஏய், இது உனக்கு தவறா தெரியுதாயா? தகர வரிசையில் இருக்கக்கூடிய மேன்மைக்குரிய ஒரு கவியாது.
நான் எந்த பிரச்சனை யாருக்கு பண்ண, யார் வேலை உண்டு வெற்றி உண்டுன்னு ஒரு டீவோட அர்த்தத்தை நான் கேட்கிறேன். நம்ம வேலை உண்டு வெற்றி உண்டுன்னு இதுல வர ஷூட்டிங் ஆடுறதுக்கு ஆள் போட்டு வச்சிருக்காங்க. இவரை பார்க்கல அந்த அர்த்தம் தீவிரவாதி மாதிரி இருக்காங்க.
சரி வா. காகை காகா கூகை
நல்லா கரா பிளாக் பெல்ட்.
தேவையில்லாம நீ பண்ணிட்டு இருக்கீங்க.
தேவையில்லாம நீங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க வந்த வேலையை பார்த்துட்டு போங்க.
அகர முதல்ல எழுதலாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
சொல்லியிருக்காங்க.
ரெண்டாவது குறளை சொல்லப்ப.
அம்மா, அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிவன் முதற்றே உலகு.
ரெண்டாவது குறள் என்ன?
எப்பொருளை எங்கே கண்டாலும் அப்பொருளை தெரியாமல் ஆட்டை போடணும்னு எங்க சித்தப்பா சொல்லியிருக்காங்க.
ஏய், திருக்குறள் மொத்தம் எத்தனை?
திருக்குறள் வந்து 1900 சொல்லுவோம்ல, என்ன அவசரம்?
ஏய் சொல்லு.
திருக்குறளாகப்பட்டது 1942ஆம் ஆண்டில்.
ஏய்,
அதை சொல்லுவேன் இல்லையா, என்ன அவசரம்?
திருக்குறள் எத்தனை மொத்தம்?
திருக்குறள் எத்தனைனா வந்து அது வந்து கணக்கு கொத்தனாருக்கு 1200 சம்பளம், 56க்கு 800, சித்தாளுக்கு 500, பசு காசு 100, திருக்காசு 200, ஆக மொத்தம் 2390 620 வருது.
ஏய், நான் என்னடா கேட்கிறேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கப்ப?
என்ன ஆட்டியா
திருக்குறள் மொத்தம் எத்தனை கேட்டுக்கிட்டு இருக்க, நீ என்ன சொல்ற? நீ சொல்லு.
அண்ணா? அதான் சொல்லுவோம்ல, என்ன அவசரம்? திருக்குறள் எத்தனைனா 1900 எத்தனை? 1390.
1390. 1330 குறள்.
ஆமா, அதிகாரம் வந்து எதையாவது சொல்லு, நான் அடிச்சு விடுவான்.
எத்தனை அதிகாரங்கள்?
அதுல 3 அதிகாரம் தெரிஞ்சு வராது வராது. 30 அதிகாரம்.
நீ வாயில வர்றதுக்காக அடிச்சு விடக்கூடாது. அதிகாரத்தை முறையா எத்தனை அதிகாரம்னு சொல்லு.
ஐயோ, நீ எனக்கு அதிகாரம் பண்ணிக்க கூடாது, கடுப்பாயிட்டே போறான் சொல்லிக்கிட்டே போறான். அதிகாரம் எத்தனை நான் அதிகாரம் பண்றியா?
சரி, முப்பால்ங்கிறாங்கல்ல, என்னென்ன?
முப்பால்ல 3, அறத்து பால், பொருள் பால், காமத்து பால்.
இதை மட்டும் ஏமாட்டிக்கிற.
எனக்கு பால்லாம் ரொம்ப பிடிக்கும்.
சரி, ஏய்
எங்க அப்பா பால் வியாபாரி.
ஏய், அந்த பாலையா சொல்றாங்க. சரி, முதல் குறள் எது?
முதல் குறள் வந்து முதல்ல வரும்ல அந்த குறள் தான்.
அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றதெல்லாம் ஆய்வர்கள் வாழறிவன் நற்றார் தொழார் எனில் வளர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார்க்கு நிலமிசை நீடு வாழ்வார் என்பார்களே. அகரமாகி அதிகமாகி அகரமாகி அயனமாகி அகிலமாகி அரணமாகி அவர் மேலாய் இகரமாகி அருளமாகி இறைவனாகி அவர்
அரே.
என்ன பேசுற? என்ன உனக்கு? என்ன பேசுற நீ?
அப்புறம் பேச தெரியல போக வேண்டியானே.
என்ன பேசுற நீ?
அப்புறம் பேச தெரியல பேச வேண்டியானே.
என்ன பேசுற நீ? திருப்பூர்ல பேசுறியா இப்ப?
நான் தான் பேசிக்கிட்டு நான் தான் அண்ணா பேச தெரியல.
நீ என்னடா பேசிட்டு இருக்க? யார் என்ன என்ன
இந்த மச்சான கல்யாணம் ஹலோ பொய்யா சொல்றேன்.
சொல்ற ஒரு பேசுறியா?
இல்ல ராஜாரியா தான் உங்களை தோத்து போயிடும் சண்டைக்கு வராங்க. நீ கேளு, நீ கேளு, நீ எப்ப கேப்ப?
ஏய், அது இல்லாம என் மஞ்ச கிஞ்செல்லாம் அள்ளி அப்படி முடிச்சிட்டான்னு நினைக்கிறேன்.
சுவாஹ ஓம் சுக்லாம் ரம் சசிவர்ணம் சேஹா நிபதேஹம் தேஹம் அயதேஹாக சுவாக.
ஏய், அது என்ன தலையில தம்பி? இத மட்டும் சொல்லு, இத மட்டும் சொல்லு. தலையில என்னமோ புடச்சிருக்கு, என்னது
தலையில இதா இது
அது? பேர், அத பேரை மட்டும் சொல்லு நீ.
உத்ராட்ச மாலை.
ஏய், இதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீல்ல?
இதுதான் மசூல் சுத்தல்.
அதுக்கு பேர் என்னடாங்கிற
இந்த அக்கா சிரிக்குதா கிண்டல் பண்ணுதா? அதைத்தான் சொல்றல்ல, அதாங்க சுத்த தமிழ் மசூல் சுத்தல்.
சொல்லு. என்ன? அரசர்கள் அணிவதுக்கு பேர் என்ன? அரசர்கள் அணிந்திருப்பார்கள் இல்ல, அதுக்கு பேர் என்ன?
ஆமா, மணிமகனா
முனிவர்கள் அணிவது.
சடாமகனா
நீ அணிஞ்சிட்டு வந்திருக்க, உனக்கு உண்மையிலே மனசாட்சி இல்லை. வீணை எங்கடா?
வீடையா
வீணை எங்க? பஞ்சாயத்து எங்க? சரி, அது இருக்க, இதை போட்டுட்டு வந்திருக்கேன், மேல ஓட்டிருக்கிறதுக்கு பேர் என்ன?
ஆசாரி. எது
இதெல்லாம் என்னது? மேல வந்து எங்க வாங்கினது இந்த இதெல்லாம்?
எது இந்த பின்னால கொடியில இருந்துச்சு.
ஆலையும் மண். நாரதர நாரதர்
குளிர் தாங்க முடியல, வேணும் போட்டுக்கிட்டு.
நாரதர் ஆளு பாரு. யார் யானி சொல்லியா?
யார் நாரதன் சொன்னது?
யார் யானி முதல்ல?
யார் நாரதன் சொன்னது?
நீ தானே சொல்லிட்டு தெரியல நேரம்.
ஆள் பண்ண வேலை நான் பார்த்தா சிவனேன்னு இருந்தவனை மாலை விட்டு நாரதா போடாங்க. ஏற்கனவே என் குடும்பத்திலே நான் தான் நாரதர்.
இந்த பூ உங்களை கலண்டு கலண்டு விழுது பாருங்க.
இது ஒரிஜினல் கலர் தான் செய்யும்.
அந்த கையில கட்டிருக்க பூ கலண்டு கலண்டு விழுது.
அதை கட்டின இந்த டான்ஸ் கடுப்புல கட்டியிருப்பாங்கள. தாங்கள் யாரும் அழைத்த காரணம் என்ன?
யாரு முதல்ல?
ஆனா நான் வேற யாரும் இல்லையா, வேணு டிரைவரோட மச்சின்னு. ஆனா பப்புனு இல்லைன்னு கூப்பிட்டாங்க, வந்த என்னைய கொடுத்துட்டாங்க.
நான் கேட்கறது நீங்க யாருன்னு கேட்கிறேன், என்ன வேலை பாக்குறீங்கன்னு கேட்கல.
வீரத்தேவை.
உங்க பேரை கேட்கல, நீங்க யாரு? யாரு பேரை கேட்டா நீங்க வீரத்தேவன் வேற அக்காதவன் சொல்லலாம். நான் கேட்கிறேன் நீங்க யாருன்னு தான் கேட்கிறேன்.
நான் ஒரு மனுஷன்,
மனுஷனா மிருகமான உலகட்டானா? நான் கேட்கறது நீங்க யாரு?
நான் ஒரு ஆவி.
நீ ஆவி இறந்தது பிறகு ஆகிறாங்க, அதை கேட்கல. நீங்க யாரு?
எங்க அப்பா எனக்கு மயன்.
நீ உங்க அப்பாவுக்கு பிள்ளையா உங்க அம்மாவுக்கு பிள்ளையா நான் கேட்டேன். அப்ப
நான் பெரிய முரட்டு லூசுக்கிட்ட மாட்டிட்டு போனேன்.
ஏய்,
நான் வீட்டில் பேக்க தூக்கிட்டு கிளம்பையில ஒரு கிழட்டு முட்டை மூஞ்சில முழிச்சேன். அது பழச்சாய் முட்டை முடிய விரட்டு போட்டு நின்றா. அந்த நாடகம் பிறந்தாப்புல இருக்கணும். அதே மாதிரி தான் இருக்கு கதை.
உனக்கு என்ன பிரச்சனை?
யாரு நீன்னு சொல்லிட்டு அதை முடிச்சிரு, வேற ஒண்ணும்
அது உள்ள ரெண்டு வர காப்பி வாங்கி வச்சிருக்க, குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணாம இரு. உனக்கு என்ன பிரச்சனை?
வரகாப்பி வாங்கி வச்சிருக்க உண்மையிலே.
அது இருக்கட்டும், ஒரு பீடி இருந்தா விடு.
ஏய் அறிவட்ட முட்டா பயல். ஐயா, என் பேர் நாரத மகரிஷி. சரியா?
எங்க இருந்து வரேன்னு எனக்கு தெரியும்.
எல்லாம் தெரியும்.
நேரம் இதுக்கு நேரம் ஓடுவாரத்துக்கு நேரம் வந்தியா?
ஏய், அது ரஞ்சித், நான் நாரதர். சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி
தாங்கள் யார் என்று எனக்கு நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? என் வீட்டில் அம்மாச்சி நல்லா இருக்கா?
ஏய், இதான் உட்கார்ந்துருக்காங்க.
சரி, என்ன விஷயம் பண்ணிருக்கீங்க?
உள்ள ஏதோ சத்தம் கேட்டுச்சு தம்பி, அதான் பிரச்சனை.
உள்ள இப்போ தாண்டா கலர் பார்க்குறேன்.
ஏன் இப்ப என்ன கிழிச்சு விட்டாங்கன்னு உங்களுக்கு கலரு?
ஏங்க நான் பேசி முடியிருக்கேன், கொண்டா கொடுக்குறாப்புல.
என்னடா பேசுற? பேசுறதா நான்டா.
ஏங்க கலந்து சாப்பிட்றதுக்கு கொண்டாந்து கொடுத்துருக்காப்புல, ஆனால் கலக்குறதுக்கு தான் பொருள் இல்லை.
நாராயண நாராயண நாராயண.
இல்லை, ரெண்டு பெண்கள் இருக்காங்க.
யாரு தம்பி இது?
ஒன்று ஏன் ஆள் ஒன்று இருக்கு, என் தங்கச்சி ஒன்று இருக்கு.
ஓ ஆளுன்னு இல்ல. அது எப்படி
எப்படின்னா
எப்படியா? யாரு ஓ ஆள்? சும்மா ஓ ஆளுலாம் உங்க உங்க அடியாளா?
ஏன் என் தோதுமாது
தோதுமாதுன்னா உனக்கு எடுக்க கொடுக்க வைக்க
செட்டப் ரோல்.
அப்படின்னா தமிழை பேசும்போது பிறமொழி கலவாமல் பேசணும் அப்படின்னு இருக்காங்க.
ஆமா,
ஆமா, சொல்லுங்க, யார் அது?
லேடிஸ் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன்.
அதுவும் அறிவட்ட முட்டா பிள்ளை ஆங்கிலம் தான்டா.
அது பொம்பளை பிள்ளைய கூட்டி வந்திருக்க, உனக்கு என்ன பிரச்சனை?
ஏன் எனக்கு யாருன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
என் மனைவி
மனைவியா? திருமணம் ஆயிருச்சா?
இல்லை,
அப்புறம் எப்படி மனைவிங்கிற?
அது அப்படித்தான் அப்படித்தான்.
எப்படி காதலிக்கிற பெண்ணாயா?
அது இல்லை, பொண்டாட்டி.
ஏய், பேசுறத ஒழுங்கா பேசு, குண்டே விடுவேன். நீ அதுலயே நிக்கிற, அதை எப்படா குடிப்பாங்கிற நினப்புல இருக்க நீ.
ஆமா,
யாரு சொல்லியா?
யார் யார்?
ஓ ஆளு காதலிச்சுக்கிட்டு இருக்க.
ஆமா,
ஆமா, காதல் திருவிழான்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சு அது என்ன?
இல்லை
காதல் திருவிழான்னு ஏதோ சொல்லிக்கிட்டு தெரிஞ்சு முதல்ல.
காதல் திருவிழாவா? இது காதல் திருவிழான்னு இருக்கு.
காதலர் நீ திருவிழா திருவிழான்னு சொல்லி என்ன?
காதல் தின விழாவில் ஏண்டா பொண்ணு திருவிழானா கூட்டமா இருக்கு. அதே மாதிரி மெரினா பீச்சில் இன்னைக்கு எப்படி கூட்டம் இருந்திருக்குமோ. அவன் மட்டும் செட்டு செட்டா செஞ்சிருப்பேன்.
சரி இருக்கட்டும் தம்பி, காலதாமதம் காரியம் கிடையாது, இருக்கட்டும்.
சரி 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 மச்சான், என்ன கூட்டியாந்து விட்டியா இருக்க?
அந்த ஆளுன்னு சொன்னியல்ல, அந்த பிள்ளைய கூட்டியாது என்னட்ட விட.
என்னைய பார்க்கல, என்ன ஏஜென்ட் மாதிரி தெரியுதா? புறக்கிறானா?
ஏன் ஐயா அப்படி சொல்ற?
இல்லை கூட்டியாந்து விடுனா எப்படியா? ஆனால் இளவட்ட பிள்ளையா இருந்தால் கூட்டியாந்து விட சொல்றேன், கரெக்ட் முடியாது என்னைய கூட்டி போய் சொல்றேன்.
ஏய், சொந்த கால மானத்தை வாங்க.
யார் சொந்தக்காரன்? அவங்களாம் எந்த ஊரே தெரியாது.
அட பாவி, அது இருக்கட்டும் தம்பி, கூட்டியாந்து விடுறியா என்ன சொல்ற?
நம்ம காரணம் அம்மா மாமா ரூமா காலி பண்ணுங்க.
இங்க வா, இங்க வா. நீ எவ்வளவு ஆசைப்படுற, எவ்வளவு எதிர்பார்க்க சொல்லு.
இப்போ கூட வேணா குறைய வேணாம். நம்ம 5-6 வருஷமா பழக்கம் வழக்கம்.
பழக்க வழக்கத்துல இருக்கும்.
ஒரு 500 ரூபாய்க்கு முடிச்சு விடுங்க.
500 ரூபாயா? ஏய், 5-6 வருஷம் பழக்க வழக்கம் ரொம்ப நேரம் வக்கனா பேசுனீல்ல. நான் தர்றேன் தரமா. ஏ சொல்றத கேளியா, நான் தர்றேன் தரமாட்டேன்னு சொல்லல.
2024 ஐயா பிராந்தியே 15 ரூபாய் ஏற்றிட்டாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, அது இருக்கட்டும். 500 ரூபா நான் தர்றேன் தரமாட்டேன்னு சொல்லல. 500 ரூபாய் கொஞ்சம் குறைச்சுக்கங்க.
சரி, 400 முடிச்சு விடுங்க.
இவ்வளவு இறங்கி வந்தாலும் இறங்கி மாட்டேன், கொஞ்சம் குறைச்சிக்க.
சரி, 300 ரூபாய்ன்னு முடிச்சு விடுங்க.
என்ன இப்படி பேசிக்கிட்டு இவ்வளவு வழக்கத்தை வச்சுக்கிட்டு கொஞ்சம்.
சரி, 150 ரூபா கொடுங்க, கும்பிடுறேன் உன்னைய.
என்னையா 150 ரூபாய் நிக்கிற, கொஞ்சம் இன்னும்.
இந்த ஆளு கைமுடிக்கே கடைஞ்சிருவனா இருப்பாரடா.
அழைத்து வாய், ஆசீர்வாதம் வழங்குவதற்கு.
இல்லை குடிக்கல இது இருக்கா சாமி? கும்பாசி வாங்கி வச்சிருக்கீங்களா? எனக்கு தாண்டா அந்த மாலை. கைதட்டு கைதட்டு கைதட்டு. எங்களுக்கெல்லாம் மலர் மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து பெருமை பற்றிய மன்னன் வயல் கிராமத்தார்களுக்கும் அன்புனார் திருநாவுக்கரசு அவர்கள் குடும்பத்தாருக்கும் இளைஞர் அணி இளைஞர் மன்றத்தார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனியே துவங்குகின்றோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். டப்புடப்போ டப்புடப்போ டப்புடப்போ.